உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். உன்னை திரும்ப பார்த்ததால் என் வாழ்க்கை திரும்ப போகும். சாம்பார் எடுத்து விடாத வச்சிருக்கேன். சொல்லித்தானே தினமும் அதட்டி கூப்பிடுவேன். ஒரு சாப்பாடு எடுத்து என்ன பண்றது? என்ன பொறுப்போ என்னோட என்னோட மனசு வருமா தொடுத்து வச்சனே. அஞ்சலி வா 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 வா. என்னது? ஆஹா, எனக்கு வேணாம்ப்பா. வாங்க, லைக் போட்டு போயிட்டீங்களா இருக்கீங்களா என்ன? பாய் போட்டுருங்கடா, பாய் போட்டு உட்காந்துக்கோங்க, ஜில்லுன்னு இருக்கும். பேக் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஓகே, பேக் எடுத்து வச்சு நீட்டா கூட்டி பாய் போட்டு உட்காருங்க. பண்ணிடுங்க. நீட் பண்ணிடுங்க டாடி வரக்குள்ள.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மதியம் மதியம் சாப்பிடலடா. இப்பதான் அம்மா வீட்டுல போய் கொஞ்சம் வெஜ் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன். இப்ப சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் அஞ்சாவது
நம்ம
அந்த அஞ்சாவது புக்கு உடச்சு போட்டாங்க. இப்ப ஆறாவது அஞ்சாவது தான்.
நீங்க என்ன பண்றீங்க அஞ்சலி? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? டிவி சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ண அச்சு குட்டி.
அம்மா
என்ன நூடுல்ஸா? நான் இப்ப மாவு வாங்கிட்டு வந்துட்டேனே. இனி ஒரு நாள் பண்ணி தரேன் என்ன? ஓகேடா பட்டு. நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடவே கூடாது. சரி, ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன் பண்ணி தரக்கு ட்ரை பண்றேன். வாங்க வாங்க. வணக்கம் மட்டும் சொல்ல மாட்டேன். என்னது? இப்பதான் வீட்டுக்கே வந்திருக்கேன். இனிதான் சமைக்கணும். அட என்ன கமெண்ட் போட்டா தானே தெரியும். உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். உன்னை திரும்ப பார்த்ததால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
அம்மா எப்படி இருக்கேன்?
வீட்டு பக்கம் வந்த ரொம்ப நல்லா இருக்குடா.
இந்த மாமா வச்சிருக்கல,
நான் இத வச்சிருக்கேன்.
அந்த நான் காமிச்சல, அதுல ஃப்ரீயா டாய் கொடுப்பாங்க, அதை கேட்டு.
ஓகேடா. உன் பேரு சொல்லி தானே தினமும் அதட்டி கூப்பிடுவேன். எதுக்குள்ள வரணும்? எதுக்கு போகணும்?
அம்மா, நான் கிச்சனை கூட்டி ஏத்துறவா?
என்னடா அதிசயமா வேலை செய்யட்டுமான்னு கேக்குற? செய் செய். இது என்ன பாட்டு? நல்லா இருக்கும், நல்லா இல்ல. இப்படியெல்லாம் பாடினா லைக் போட மாட்டேன். போடாதீங்க, உங்க லைக்கே எனக்கு வேண்டாம். அந்த பாட்டு தான் மறுபடியும் மறுபடியும் பாடுவேன். உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை தொடரும்.
அம்மா, நான் பாத்திரம் கழுவணும்.
ஐயோ வேணாடா, எனக்கு எந்த ஹெல்ப்புமே வேண்டாம்.
பாத்திரம் விளக்குறது மட்டும் வேணாம்க்கா.
பேசாம நீங்க பாய் போட்டு படுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு பெரிய உதவி.
பரவாயில்ல, நான் பண்றேன். முடிஞ்சதை பண்றோம்.
இல்லடா, நீங்க எப்பயும் எதுவுமே பண்ண மாட்டீங்க. இன்னைக்கு உதவட்டுமான்னு கேட்கும்போது அதுல ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை வருமான்னு நான் யோசிக்கணும்ல.
ஆளுக்கு வேலை பண்ணா முடிஞ்சுச்சு.
ஆளுக்கு ஒரு வேலையா? நல்ல விஷயமா பேசுறீங்களே, நல்ல நல்ல விஷயமா பேசுறீங்களேடா.
அக்கா, நீ வேணா பெட்ரூம்ல போய் சுத்தம் பண்ண பாரு.
அடடடடடா, இதெல்லவா குழந்தைகள்.
ஐயோ, இவ்ளோ
என்ன சிரிப்பு! இல்லைன்னா கோல்டு இனி ஒரு பாட்டு பாடட்டுமா? நீங்க ஓகே போட்டாதான் பாடுவேன். இப்படி எல்லாம் பண்ணாதீங்க பாப்பா. எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே சின்ன ராசா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை இங்குது கல்யாணம் இப்போது. மகனே செத்தடி நீ இன்னைக்கு. என் லைவ் ஓடுது. அப்பா அப்பா வாங்க வாங்க, அன்பு வணக்கம் அப்பா. நீ இரவு வணக்கம். ஜிஜி மோகன் கோவில்பட்டி. வாங்க அப்பா, சாப்பிட்டுட்டீங்களா? ஹாய் தமிழ் அக்கா, வா வா வா. டிராகன் தம்பி வா வா வா. இப்பதான் வீட்டுக்கு வந்தீங்க.
Yes yes. எங்க மஞ்சத்தூள் எங்க கண்ணா? கண்ணா மஞ்சத்தூள் எங்க? நல்லா இருக்கீங்களா தமிழக்கா? சூப்பரா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க? தேங்க்யூடா. அந்த மண்டை மேல இருக்க கொண்டைய கழட்டுடா.
இது குழந்தையில பாரு, காது போடுது.
ஆ, இல்லடா, வெயில் காலத்துல யாராவது கா காதுக்கு போடுவாங்களா கண்ணா?
ரொம்ப கூட இருக்குது.
ம். கொஞ்சி கொஞ்சி அழைகளோட கொடுத்தென்று கொஞ்சி கொஞ்சி அலைகளோட. டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வைங்க. ஓகே பாய் தமிழ் அக்கா, நான் லைவ் போட போறேன் அக்கா. கண்டிப்பா வாங்க, எட்டு மணிக்கு லைவ் போட போறேன். அட கமெண்ட் போட்டுட்டு போ Shortsல தம்பி, கமெண்ட் கொடுத்துட்டு போ. இந்த வடிவேல் சொல்ற மாதிரி என் ஏரியாக்கு வா, என் தெருவுக்கு வா, என் வீட்டுக்கு வாடாங்கிற மாதிரி லைவுக்கு வாக்கா வாக்கான்னு சொல்றியே தவிர்த்து கமெண்ட் கொடுத்தாதானே வர முடியும்.
நாளைக்கு மதியம் கொஞ்சம் வெளியே
என்னையே
காலையில பத்து மணிக்கு வரலாம்.
இப்போ உங்களுக்கு டேஸ்டான சுவையான டீ வேணுமாங்க? ஆ? இப்படி கேட்டா எப்படி? டேஸ்டான சுவையான டீ வேணுமான்னு கேட்டேன். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? டேஸ்டான சுவையான டீ வேணும் போட்டா டீ
அப்படி போட்டீங்கன்னாவே அப்படித்தாம்மா போடுவேன். நல்லபடியா போடு.
அப்படியா மாத்திடுவாங்க. எனக்கு அக்கௌண்ட்ல கொடுத்துட்டீங்கன்னா பெட்டர்.
எழுநூறு அக்கௌண்ட்ல போடல. எழுநூறுவா கையில் கொடுத்தாரு. இரநூ ஐநூறுரூவா இரநூறுவா எனக்கு பெட்ரோலுக்கு
என்கிட்ட இல்ல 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 அது கொடுத்தேன்.
நீ வேணும். ஐயோ, ஐயோ. ஏய்
ஆசீர்வாதம்.
வாங்கிட்டு கிளம்பு.
ம்.
அக்கா நான் Shorts ல கமெண்ட் பண்ணிட்டேன் அக்கா. ஓகே பாய் அக்கா. பாய் தம்பி, பாய் பாய். வந்துடுறேன், மறக்காம வந்துடுறேன் வந்துடுறேன்.
நான் அப்பா கிட்ட இருக்கிறேன், அப்பா அம்மாக்கு நீ ஏன் ஃபுல்லா எடுத்து
இந்த யூனிஃபார்ம் கழட்டி போடு சாய். டெய்லி இப்ப என்ன வந்தோடனே யூனிஃபார்ம் கழட்ட மாட்டீங்களா?
இருங்கம்மா, இருங்கம்மா, கத்தாதீங்கம்மா.
எனக்கு கோபம் வந்துச்சு,
நான் லைவ்ல இருக்கிறதுனால தானே.
கோபம் வந்துச்சு. லைக் டன் அக்கா, thank you தம்பி.
நானே இந்த முடி மாட்டிட்டு இருக்கேன். எடுத்துட்டேன்.
நம்பு.
அதான்.
அக்கா வந்துட்டேம்மா. கோமதி அக்கா வாங்க வாங்க. எங்கே போனீங்க எத்தனை நாள்? என்ன சைலண்ட் லைவா போட்டுட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு? எப்படி இருக்கீங்க? உடம்புலாம் நல்லா இருக்கா? கோமதி அக்கா என்னாச்சு? கிருஷ்ணா வணக்கம். ஹார்ட் யார் போடுறீங்க? நல்லா இருக்கேம்மா. என்னாச்சுக்கா பேசி லைவ் போட மாட்டேங்கிறீங்க? ஹார்ட் யார் போடுறீங்க? ஆமாங்க, பிரிஞ்சுட்டீங்க போல. வந்ததுல இருந்து வேலை கொடுங்க வேலை கொடுங்கங்கிறாங்க. நம்ப முடியவில்லை. வே- வேணாம்டா, ரெஸ்ட், நெக்ஸ்ட் ரெஸ்டடா போ. சோதனை காலம் போச்சுமா. ஓகே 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 ஓகேக்கா. நினைச்சேன் நான் இன்னைக்குதான் முடிஞ்சது. ஓகே கோமதி. என்னடா பேசவே இல்லை. ஹார்ட் யார் போடுறீங்க? லைக் எடுத்து எடுத்து போடுறீங்க. லைக் எடுத்து எடுத்து போடாதீங்க. வேஸ்ட் பாருங்க, வெளியே காய போட்டிருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். பாத்தாக்கா பாத்து பத்திரமா போங்க. யாருதான் ஹார்ட் போடுறீங்க? டெய்லி இதே வேலை. பாத்தீங்களா, லைக் எடுத்துட்டாங்க. எந்த எரும மாடுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச எரும மாடாதான் இருக்கும். டெய்லி இதே வேலைதான் கோமதிக்கா. லைக் போடுறது, எடுக்கிறது, ஹார்ட் போடுறது, இதே வேலை. போட சொன்னா லைக் போட்டுருவாங்க பாருங்க. லைக் போடுங்க. லைக் எடுத்த தெய்வமே லைக் போடுங்க.
அம்மா, இதெல்லாம் இறக்கி போட வேண்டியது.
இப்பதான் பஸ் மாறிட்டேமா. ஓகே அக்கா, ஓகே போட்டாங்க பாத்தீங்களா? எடுத்த லைக். உங்களை என்னதான் சொல்றது எனக்கே தெரியல. டெய்லி திட்டிக்கிட்டே தான் இருக்கேன். வந்து கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. யாருன்னு தெரியலக்கா, எந்த எருமை மாடுன்னு தெரியல.
எங்க லைக் எடுங்க பாப்போம். ஆ உங்களால தீய சூடா குடிச்சிட்டேன். ஆ நாக்கு சுட்டுருச்சு. ஐயோ, இந்த நாக்கு தானே பேசுனதுன்னு சாபம் விட்டுட்டாங்க போலக்கா. நாக்கு நல்லா சுட்டுருச்சு. ஐயோ, என்ன போயிட்டாங்கம்மா. இல்லக்கா இருக்காங்க. இந்த போடுறாங்க பாருங்க, ஹார்ட் லைக் எடுத்துட்டாங்க பாருங்க. ஓகேடாமா, பாய் பாய் கோமதிக்கா, மிஸ் you, love you. என்ன ஏன் அக்கா சோகமா இருக்கு? சந்தோஷமா இருங்க. ஏய் போதும்பா, திரும்ப திரும்ப போடாதீங்க. யாரும்மா அந்த ஒரு வாரமா போட்டு என்ன உயிர் எடுக்கிறாங்க. பாய்க்கா, bye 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 bye. Thank you வந்ததுக்கு. நாக்கு சுட்டுக்குச்சு நல்லா. போடாதீங்க, கோவம் வருது, லைவா கட் பண்ணிடுவேன். அது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்கு அந்த பொம்மை வர்றது. எனக்கு என்ன கை வலிக்க வலிக்க போகணும்.
சொன்னா கேட்கணும். அட பேயே, லைக் எடுக்காத பேயே. பேயே நீதான் எனக்கு தெரியும், லைக் எடுக்காத. மென்டல மென்டல லைக் எடுக்காத மென்டல. ஐயோ அம்மா முருகா ஈஸ்வரா. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, உள்ள வந்து கமெண்ட் கொடுங்க. என்ன பண்றீங்க? உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம். அப்பாடா, ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
நான் இந்த ஆங்கிள் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
உன்னை பார்த்த பிறகுதான்
நான் என்ன சேஞ்ச் பண்ணிட்டேன்?
வழியும் நான் இல்லை.
நீ வேற வேற பார்க்க ஆரம்பிக்கலாம். பண்ணிட்டியா? அம்மா அதையே அந்த
Six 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 like six. தீனானா வாங்க, டீ குடிக்கலாம் வாங்க. கரெக்டா டீ குடிக்கிற நேரம். இரவு வணக்கம், இரவு வணக்கம் அண்ணா.
தீனா அண்ணா நோட்டிபிகேஷன் வந்துச்சா? நோட்டிபிகேஷன் யாருக்கும் போகலன்னு நினைக்கிறேன். யாருமே வரல. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பாடு இல்லைன்னா டீ. இனிமேல் இப்பதான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கோம். இட்லி முருங்கைக்காய் சாம்பார். அப்பப்பப்பா நோட்டிபிகேஷன் வரலை, போகலை, அப்படியே ஒவ்வொருத்தராக. ஓகே அண்ணா, நோட்டிபிகேஷன் வரல அதான். ரொம்ப நன்றி தீனா அண்ணா. சரி, லைவை முடிச்சுக்கிறேன் அண்ணா. வெட்டியா இங்க உட்காந்துருக்கிறதுக்கு எதையாவது போய் எடிட் பண்ணிட்டாவது இருக்கலாம். டாடா தீனா அண்ணா, பாய்.